இறந்தவரோட ஆவி எப்படி பேசும்? ஏங்க, இறந்த உயிர் தனக்கு நெருக்கமாக பாசமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த உயிரானது பேச ஆசைப்படும். அதாவது தானா வயது ஆகி உடல் உறுப்புகள் எல்லாமே தானா அடங்கி போய் பிரிகிற உயிர் பேசலான்னாலும் பிள்ளை குட்டியோட பந்தபாசமாக வாழணும்னு நினைக்கிற உயிர் பேச விரும்பும். சரிங்க, எப்படி பேசும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, வாழ்கிற காலத்தை பெத்த தாய் பெத்த தகப்பன்ட்ட எப்படி தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த அந்த பந்தமான அந்த உயிரோட்டமான அந்த பாசம் இருக்குமோ, அதே மாதிரி வாழ்ந்து முடிந்த காலத்தில் தன்னுடைய தாய் தந்தையர் இறந்த காலத்துக்கு பிறகும் அந்த உயிரோட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னுடைய தாய் தந்தையர் என் கூட இல்லாட்டினாலும் என்னைய ஏதாவது ஒரு இடத்துல இருந்து என்னைய பார்த்துக்கிட்டு எனக்கு தேவையானதை எனக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு என் கூடயே இருக்கிற மாதிரி நான் உணருவேன், எல்லாரும் உணருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதே மாதிரி ஒரு தாய் தந்தையர் எப்படி தாம் புள்ள கூட பேசினாங்க அப்படிங்கிறத. அவங்க உலகமே எல்லாம் என் பிள்ளை தான் உலகம்னு ஒரு தாய் தந்தையர் இருக்காங்க. என் பிள்ளை தான் உலகம் அப்பா, அதுக்கு மேலே எனக்கு எதுவும் இல்லை. என் பிள்ளைகிட்ட நான் அடிப்பேன் பிடிப்பேன், ஆனால் என் பிள்ளைய நான் பாசமாக பெத்த பிள்ளையில சிறு குழந்தையிலேருந்து இப்போ வரையும் நான் வளர்த்து வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு பாசமான இருந்தவர். அவர் வந்து அவருடைய காலம் முடியாமல் அவர் இறக்க நேரிடுது. அப்போ என்ன பண்ணுறாரு, அவர் இறக்கும் போது யார் கூட அதிகமான ஒரு அன்போட பாசபந்தமாக இருந்தாரோ அவர் மடியில் அவர் இறந்தாலும் அவர் நான் இருக்கேன், நீ கலங்காத மகனே, நான் இருக்கேன், நீ இல்லைன்னு நான் இல்லைன்னு நீ கலங்காத அப்படின்னு ஒரு நாள் இரவு அவருடைய தலையை தடவி கொடுத்துருக்காரு. ஏங்க, யாரை பார்த்து அச்சப்படணும் தெரியுமா? பேய்களையும் பிசாசுகளையும் இது போன்று ஒரு சில ஏவல்களையும் தாங்க பார்த்து அச்சப்படணும். தன்னை பெற்று தன்னை வளர்த்தெடுத்த தன்னுடைய தாய் தந்தையரை பார்த்து நாம் ஒரு கணம் கூட நாம் அச்சப்படக்கூடாது. தெய்வமாக நம்ம வணங்கணும். அப்படி அச்சப்பட்டோம்னா அவங்க மன வெறுத்து நம்ம கண்ணுக்கே தெரியாமல் போயிடுவாங்க. முன்னோர்கள் தோஷங்கிறது எப்படி தெரியுமா? இப்படி தாங்க உருவாகும். முன்னோர்கள்ங்கிறது யாரு? என்னுடைய தாய் தந்தையர், என்னுடைய தாத்தன் பாட்டன், என்னுடைய ஓட்டன், இது போன்ற அவர்களுடைய தோஷம் உருவாக காரணம் என்ன இருக்குன்னு தெரியுமா? அவங்களுக்கு பிடிக்காத ஒரு செயலை, அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நாம் செஞ்சிட்டோம் அப்படின்னா அவர்கள் கொஞ்சம் மனசு வருத்தப்பட்டு கோபமாக மாறிக்கிடுவாங்க.
ஒரு உயிர் பிரிந்து இன்னொரு உயிரை தொற்றுச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க. ஒரு உயிர் பிரிந்து அது இறை சக்தியாக, இயற்கையோடு இயற்கையாக, பறவையாக, ஏதாவது ஒரு உயிராக இயற்கையாக அது வாழ்ந்து வந்துச்சு அப்படின்னா அதனுடைய சாரல் நம்மகிட்ட, அதனுடைய அந்த நினைவலைகள் வந்து நம்மளை தொட்டுக்கிட்டே இருக்கும், ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கும். முன்னோர்களுக்கு அந்த காலத்தில் சாதம் வைக்கிறாங்க, இப்போ கூட சாதம் வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது போன்ற அந்த உணர்வலைகள் அவங்கள கொண்டு வந்து முன்னோர்களாக அந்த இதை எடுத்துக்க வைக்கும். அப்போ அப்பேற்பட்ட ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அவர் பேச முயற்சி பண்ணுறாரு. எப்படி பேச முயற்சி பண்ணுறாரு? முதல்ல அதாவது பிள்ளை கலங்காதேன்னு தலையை வருடி கொடுத்து அவரு ஒரு பிரச்சனை வருது யாருக்கோ பக்கத்தில், அவருக்கு நெருக்கமானவங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு கலங்காத, அந்த பிரச்சனையை நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு இரவுல கனவுல தெரியும் போது அவர் வந்து ஏதோ தீர்த்தம் தொளிப்பாங்கல்ல, தீர்த்தம் தொளிக்கிற மாதிரி ஒரு தண்ணீர் அந்த இடத்துல தொளிக்கிறார். அந்த பிரச்சனைகள்ல இருந்து அவங்க விடுபடுறாங்க. அப்ப இந்த இடத்துல அவர் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்து பார்த்து தன்னுடைய தந்தைக்கு, தாய் தந்தையருக்கு தேவையான எல்லாத்தையும் அந்த செஞ்சு வந்த பிள்ளைய எப்பயுமே காத்து தான் நிற்குமே தவிர எப்பயுமே பேச ஆசைப்படணும், எப்பயுமே கனவுல முன்னக்கூடியே நடக்கிற விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு தான் அந்த தெய்வம் ஆசைப்படும். நம்மளுடைய முன்னோர்கள் அந்த இறந்த ஆன்மாக்கள், இறந்த அந்த ஆவிகள் சொல்லுவோம்ல, அது ஆசைப்படும். சரி, இது இல்லாம வேற எப்படி பேசும்? பேசுறதுங்கிறது செயல்பாட்டில் காட்டுங்க. பேசித்தான் புரிய வைக்கணும்னு இல்லை. ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அந்த நிகழ்வு எப்படி நடந்து முடியுது, எவ்வளவு அழகாக நடந்து முடியுது, அதில் என்னென்ன குழப்பங்கள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் வருது, நாம் கொடுத்ததை சரியாக ஏற்றுக்கிட்டாரா ஏற்றுக்கலையா, அதுலேயே தெரிஞ்சிருங்க. அதுதான் நமக்கு பேசுறது. எல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா எல்லாம் அருமையாக எல்லாமே இருக்குன்னு அர்த்தம். கொடுத்த படையில நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு எப்படி அவருக்கு தெரியப்படுத்துது அப்படின்னா, அவருக்கு விரும்பி ஏற்கிறது தேநீர், இந்த டீ சாப்பிடுவார். அப்போ அந்த டீ வந்து நம்ம அப்பா நம்முடைய அம்மா சாப்பிடுவாங்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, அந்த டீயை அந்த இடத்துல வச்சு வணங்குறாங்க. வச்சு வணங்கும்போது அந்த டீயை குடிக்கிற அந்த சத்தம் அவங்க காதில் கேட்குது. எல்லாத்துக்கும் கேட்கல, அவங்களுக்கு மட்டும் கேட்குது. நீ வச்ச படையில நான் ஏற்றுக்கிட்டேன் உன் மகனே மகளே அப்படின்னு பரிபூரணமாக அவர் அதன் வடிவமாக பேசுறத புரிய வைக்கிறார். அது போன்ற சுத்தமான உண்மையான அந்த ஆன்மாக்கள் சொர்க்கலோகம் அடைகிறதுக்கு நாம் உதவியாக இருக்கணுங்க. வீட்டில் விளக்கு போடுவாங்க.
இறந்த உயிர் பறி போயிருச்சுன்னா அந்த இடத்துல விளக்கு போட்டு அவங்கள வணங்குவாங்க. ஏன் அப்படின்னா நிறைய இருக்குது, மோட்ச விளக்குங்க இருக்குது, அடைப்பு காலம் இருந்தால் விளக்கு ஏற்றுவாங்க. அந்த விளக்கு எதுக்கு தெரியுமா? நாம் ஏற்றுற விளக்கு அந்த விளக்கோட வெளிச்சத்தில் அவங்க அடைய வேண்டிய அந்த சொர்க்கலோகத்தை அவங்க அடையிறதுக்கு வழிகாட்டுறது தான் நாம் போடுற விளக்கு. இறந்தாலும் அங்கே அவர்களுக்கு 1008 தடைகள் இருக்கும். அந்த தடைகளை கூட நாம் பிள்ளைக சரி பண்ணி கொடுக்குங்கிற நம்பிக்கையோட அந்த இறக்குற அந்த உயிர் தான் இது போன்ற உயிர்கள். அந்த விளக்கு வெளிச்சம் காட்டுமா? அதே சமயம் நாம் வைக்கிற செம்பு தண்ணி தவிச்ச தாகத்தை தீர்க்குமா? அதே சமயம் நம்ம வைக்கிற படையல் அவங்களுடைய பசியை தீர்த்து அவங்கள காத்து நிற்கிறது தான் ஒரு அழகான நிகழ்வு. இன்னைக்கு ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இறந்த உயிர்கள் இது மாதிரி தான் அவங்க பிரியப்பட்டவங்க கூட நெருக்கமானவங்க கூட பேசும். அவங்கள எப்பயுமே ஒரு தெய்வம் போல முன்னோர்களாக நின்று காத்து நிற்கும். அந்த உயிரை அழகாக பூ போல ரொம்ப ரொம்ப சிறப்பாக அவனுடைய இடம் கொண்டு போய் சேர்க்கணும். புண்படுத்தக்கூடாது, ரணப்படுத்தக்கூடாது. அவர்களுக்கு தேவையான நம்மளுடைய தாய் தந்தையராக இருந்தாலும் இறந்தவர்களுக்கு தேவையானதை நம்மால் எந்த அளவு நல்லபடியாக செஞ்சு கொடுக்க முடியுமோ அந்த அளவு செஞ்சு அவங்கள வழி அனுப்பணும். அப்போத்தான் இது போன்று நம்மளை கூட காலத்துக்கு நின்று பேசி நமக்கு நல்ல ஒரு அழகான வளமையான வாழ்க்கையை அவங்க அமைச்சு கொடுப்பாங்கன்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.